ஒரு காட்டில் ஒரு பெரிய சிங்கம் வாழ்ந்தது. அது அந்த காட்டின் ராஜா.
ஒரு நாள் நல்லா சாப்பிட்டதும் சிங்கம் ஒரு மரத்தடியில் தூங்கிக் கொண்டிருந்தது. அங்கிருந்து ஒரு சிறிய எலி ஓடி வந்து தூங்கிக் கொண்டிருக்கும் சிங்கத்தை பார்த்து அந்த எலிக்கு சிங்கத்துடன் விளையாடும் எண்ணம் வந்தது. அது சிங்கத்தின் வாலில் ஏறி ஓடி சறுக்கி சறுக்கி விளையாடியது. ஏய் வூஹூ என சிங்கம் கண் விழித்து கோபத்தோட ஓர் சத்தம் போட்டது. பின்பு சிங்கம் எலியை அதன் பெரிய கால்களால் பிடித்து கொண்டது. எலி தப்பிக்க முயற்சி செய்தது, ஆனால் முடியவில்லை. சிங்கம் வாயைத் திறந்து எலியை சாப்பிட நினைத்தது. எலி நடுங்கிக் கொண்டே,
ஓ ராஜா, தயவு செய்து என்னை சாப்பிடாதீங்க. நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். இந்த முறை என்னை விட்டு விடுங்கள். ஒரு நாள் நான் உங்களுக்கு உதவலாம்.
அதற்கு சிங்கம் சிரித்தது. ஒரு சின்ன எலி தனக்கு உதவுமா என ஏராளம் செய்தது. பின்பு சிங்கம் அதன் கால்களை எடுத்தது. அதற்கு எலி
மிக்க நன்றி ராஜா.
என்று சொன்னது. அதற்கு சிங்கம்
நான் சாப்பிட்டு முடிச்சிருக்கேன், அதான் நீ அதிர்ஷ்டசாலி. போ, இனிமேல் என்னை தொந்தரவு பண்ணாதே.
என்று சொன்னது. சில நாட்களுக்குப் பிறகு சிங்கம் காட்டில் திரிந்து கொண்டிருந்தது. அப்போ வேட்டைக்காரர்கள் ஒரு வலை வைத்து சிங்கத்தை பிடிக்கத் திட்டமிட்டனர். சிங்கம் அந்த இடத்திற்கு வந்ததும் அவர்கள் வலையை இழுத்தனர். சிங்கம் வலைக்குள் சிக்கிக் கொண்டது. சிங்கம் சத்தமா அலறத் தொடங்கியது. அது தப்பிக்க முயற்சித்தது, ஆனால் முடியவில்லை. வேட்டைக்காரர்கள் கிராமத்துக்குப் போய் வண்டியை எடுத்து வரப் போனார்கள். அந்த சத்தத்தைக் கேட்ட எல்லா விலங்குகளும் கவலைப்பட்டன. எலிக்கும் அந்த சத்தம் கேட்டது. அதற்கு எலி
ஹையோ ஹையோ, அரசர் சிக்கிக்கிட்டாரு. நான் உடனே உதவி செய்யணும்.
என்று எலி வேகமாக ஓடி சென்றது. பின்பு சிங்கத்தை பார்த்து
கவலைப்படாதீங்க ராஜா, நான் உங்களை விடுவிக்கிறேன்.
என்று சொன்னது. பின்பு எலி வலைக்குள் ஏறி தன் கூரிய பல்லால் கொஞ்சம் கொஞ்சமா வலைக்கயிறுகளை கடிக்க ஆரம்பிச்சது. பின்பு சிறிது நேரம் கழித்து சிங்கம் வலையிலிருந்து வெளியே வந்தது. சிங்கம் ஆச்சரியப்பட்டு
நன்றி எலி, நீ எனக்கு உண்மையிலேயே பெரிய உதவி செஞ்சிருக்க. இனிமேல் உன்னை நான் ஒருபோதும் தொந்தரவு செய்ய மாட்டேன். நீ என் உயிரை காப்பாத்தின. இனிமேல் நீதான் இந்த காட்டின் இளவரசன்.
நன்றி ராஜா, நான் போறேன். மீண்டும் சந்திப்போம்.
அது என்ன, மீண்டும் என்னுடன் விளையாட வரமாட்டையா? என் வாலில் ஏறி சறுக்க மாட்டையா?
ஏய் ஜாலி ஜாலி ஜாலி.
என எலி சிங்கத்தின் முதுகில் ஏறி வாலில் சறுக்கி விளையாட ஆரம்பித்தது.
பின்பு வேட்டைக்காரர்கள் வண்டியுடன் காட்டுக்குள் திரும்பினார்கள். ஆனால் சிங்கமும் எலியும் இணைந்து அவர்களையே எதிர்த்தன.
Roar, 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 roar.
என்று சிங்கம் சத்தமிட்டது. வேட்டைக்காரர்கள் பயந்து ஓடிவிட்டார்கள். அந்த நாளுக்குப் பிறகு சிங்கமும் எலியும் சிறந்த நண்பர்களாக வாழ்ந்தார்கள்.